சினிமாவில் எப்படியாவது நடித்து பெரிய நடிகனாருன்னு சொல்லிட்டு சென்னைக்கு வந்து இங்கே பல பேர்த்துக்கிட்ட வாய்ப்பு கேட்கும்போது, தம்பி உனக்கு நடிக்கணும்னு ஆசை மட்டும் இருந்தால் பத்தாது, இங்கே நீ பல திறமைகளை கற்றுக்கணும், அப்போ தான் அது உனக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி இங்கே பார் இவர் எப்படி நடிக்கிறாருன்னு பாரு, இவர் பார்த்து கற்றுக்க, தம்பி இங்கே பார் இந்த எடிட்டர் எப்படி எடிட் பண்ணுறாருன்னு பாரு, அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நடிக்க கற்றுக்க, தம்பி இங்கே பார் இந்த விஎஃப்எக்ஸ் எப்படி பண்ணுறாங்கன்னு பாரு, அதை கற்றுக்க, அப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரி நடிக்க முடியும், தம்பி இந்த ஆக்டிங் கிளாஸ் போ, தம்பி இந்த தெருக்கூத்தில் சேர்ந்து நடி, தம்பி இந்த மேடை ஏறி அதுக்கு தகுந்த மாதிரி நடி அப்படின்னு சொல்லி நம்மளை பல திறமைகளை கற்றுக்க வச்சு நம்மளோட திறமையை மெருகேற்றி நாம் நமக்கான வாய்ப்பு எப்படா வரும், நாம் நடித்து பெரிய ஆளா அப்படின்னு காத்துட்ருக்கும்போது இங்கே சில பேர் பைத்தியக்காரத்தனங்கள் பண்ணி திடீர்னு வைரலாகி வந்து நம்ம முன்னாடி நிற்கும்போது இது என்னடா இது நமக்கு வந்த சோதனை அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டுக்கிறதுக்குள்ளே பல யூடியூப் சேனல்கள் அவனுங்களை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்து அவனுங்களை மேலும் பெரிய பைத்தியக்காரங்களாக்கி விட்டுட்டு பெரிய சேனல்லேயே கொண்டு போய் உட்கார வச்சிடுறானுங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, நாம் கற்றுக்கிட்ட வித்தையெல்லாம் அவனுங்க யூடியூப் சேனல் கீழேயும் அவனுங்க அக்கௌண்ட்ஸ் கீழேயும் அவனுங்களுக்கு கீழே வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தோணும், ஆமாம் நாம் எதுக்குடா இங்கே வந்தோம்?